இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பமேவியிருந்தாய் நீயே, நல்லாரின் நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறகலாத செம்பற்சோதி. மைதான் எறும்பி விதி விதித்து உன் விடையார் கலக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவித்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. அல்லியம்பலத்தாமூர் செல்ல அல்லியம்பலத்தாமூர் நாவுக்கரசரை செல்ல வழிவகுத்த சேவகனே, தென்தில்லை கொல்லை விடையேறிய கூத்தரங்கராக செல்வம் நிறைந்த சிற்றம் பலத்தும் மானை பெற்றாரன்றே. ஆரார் வந்தா அமரர் குலாத்தில் அணிதிடை ஆதிரை நாளில் நாராயணோடு நான் முகனங்கி இரவியும் இந்திரரும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைத்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு திருப்பல்லாண்டு கூறிடுமே.
ஞானத்தின் திருவுருவை நானிலத்தின் தனித்துணையை வானத்தின் இசைவன்றி வண்ணில் வளரும் மருக்கொழுந்தை தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தொடுக்கும் காலத்தின் இசைவை கண்களிப்ப காண்பார்கள், கண்களிக்க காண்பார்கள். பத்தியால் யானுனை பல காலும் பற்றியே மாதிரு புகழ்பாடி முத்தனாஞானென முத்தனாமாரென பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கருள்வா ஏ உத்தமா ஞான சற்குணனேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சத்தினிபாசா வெற்றி வேலாயுத பெருமானே, வெற்றி வேலாயுத பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மரிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான் மறை அரங்களோங்க நெற்றவம் வேள்வி மல்க மேய்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேய்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம். திருச்சிற்றம்பலம். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.